இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு ஒரு ஒரு மணி நேரம் தாமதமாக வந்துவிட்டேன். அதற்கு.
தூக்கி தான் தண்ணி குடிப்பீங்க. ஏன்னா நீங்க தலையை தூக்கும் போது உங்களுடைய தொண்டை நல்லா பெருசாகும். ஒரே கல்ப்ல உங்களால என்ன பண்ண முடியும், நிறைய தண்ணிய குடிக்க முடியும். அதே தான் இங்கேயும். சோ இதை பண்றது மூலியமா ஒரு நல்ல விஷயம், அவருக்கு மூச்சு சீராகும். நிறைய பேர் என்ன செஞ்சிருவாங்கன்னா, இப்படி தலையை தூக்கும் போது அவரோட உடம்புல இருந்து ஒரு மூச்சு விடுற சவுண்ட் வரும். எப்படின்னா அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும். உடனே நம்ம என்ன நினைச்சிருவோம்னா, நம்ம ஏதோ தப்பா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா பழைய மாதிரி என்ன பண்ணிடுவாங்க, தலையை வச்சுட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலி நீங்க பண்ணது ரைட்டு. சோ நீங்க தலையை தூக்குறதுனாலதான் இவ்வளவு நேரம் அடைச்சிக்கிட்டு இருந்த காத்து என்ன ஆயிடுச்சு, வெளியே வந்திருக்கு. சோ அவர் இப்ப ஈஸியா மூச்சு விடுவாரு. ஆனா நம்ம நிறைய பேர் பயந்துட்டு என்ன பண்ணிடுறது, மூடி விட்டுட்டு போயிடுறாங்க. அதை நம்ம பண்ணக்கூடாது, சரிங்களா? இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபிட்ஸ் வந்த குழந்தைங்களை ஒன் சைடா படுக்க வைக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒன் சைடா நீங்க படுக்க வைக்கும் போது அவருடைய வாயில இருந்து எச்சில், சலைவா, பிளட் எல்லாமே கீழே போயிடும், வயிற்றுக்கு போகாது. இன்னொன்னு, ஆஹ் அவருடைய தலை பாத்தீங்கன்னா இதயத்துக்கு நல்லா கீழே இருக்கும். சோ சுத்தமான ரத்தம் அவங்களுடைய தலைக்கு போகும். சீக்கிரமா அவங்க என்ன ஆவாங்க, சுயநினைவுக்கு வருவாங்க. இந்த நாக்கு, நான் சொன்னேன் இல்லையா, சுயநினைவு இல்லாத ஒருத்தருக்கு நாக்கு போய் தொண்டையில உட்காந்துருன்னு. இந்த மாதிரி அவங்கள பண்ணும்போது நாக்கு போய் தொண்டையில உட்காராது, கீழே நல்லா வாயோட அடிப்பகுதிக்கு போயிடும். மேல இருக்கிற இடம் நல்லா ஃப்ரீயா இருக்கும். ஈஸியா அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா சுவாசிப்பாங்க. நீங்களும் அதே தான். உங்களுக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க, ஒரு டைமுக்கு மேல ரொம்ப டயர்டா இருக்கு, தூக்கம் வருது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க கூட என்ன செய்யலாம், உங்க இன்ஜினுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல படுத்துட்டு உங்க காலை ரெண்டுத்தையும் என்ன செய்யலாம், சேர் மேல சீட்டு மேல நல்லா வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தா கூட போதும். உங்களுக்கு நல்ல சுத்தமான காத்து, ஆக்சிஜன் இருக்கிற காத்து கிடைக்கும், உங்களுக்கு நல்ல ரெஸ்டும் கிடைக்கும். சரிங்களா? நீங்க அதை ஃபாலோ பண்ணலாம். நிறைய குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா சீட்டை விட்டு இறங்கி படிக்கட்டை விட்டு இறங்கி போறதுக்கு லேட் பண்ணுவாங்க. சோ நீங்க குழந்தை இறங்கிடுச்சா இல்லையான்னு ஒரு வாட்டி பாக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்க முன்னாடியும் பின்னாடியும் இல்ல உங்களுக்கு பின்னாடி வர வண்டியும் உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு சில நேரத்துல கம்மியா இருக்கும். அதனால குழந்தைங்க அந்த இடத்த விட்டு இறங்கி நகர்ந்து போனதுக்கு அப்புறமா நீங்க என்ன பண்ணுங்க, வண்டியை எடுங்க. ஏன்னா நிறைய நேரத்துல அந்த மாதிரி தப்பான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதெல்லாம் நீங்க ஒரு வாட்டி பாத்துக்கணும். வைரஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால குழந்தைங்களுக்கு புண்ணு இருந்தாலோ இல்ல குழந்தைங்களுடைய உடம்புல காயம் இருந்து அந்த காயத்து மேல நாயோடைய எச்சில் பட்டாலோ நாக்கு பட்டாலோ அவங்களுக்கு அந்த வைரஸ் அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா கடிச்ச இடத்துல பத்துல இருந்து பதினஞ்சு முறை சோப் போட்டு வாஷ் பண்ணாலே போதுமானது. சோப் இல்லையா நார்மல் தண்ணியிலே நல்லா தேய்ச்சி என்ன பண்ணலாம், கழுவிட்டு நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம். நாயோடைய உடம்புல முடி கொட்டி போயிருக்கு, புண்ணு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே நாய்க்கு வெறி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி நாய் கடிச்சிச்சுன்னா கடிச்ச அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த நாய் செத்து போயிடும். ஓகேங்களா? இந்த மாதிரியான நாய் நம்மளை கடிக்கும் போது விஷயம் கொஞ்சம் தீவிரமானது. சோ அப்ப கண்டிப்பா நீங்க என்ன செஞ்சணும், டாக்டரை பார்த்தே ஆகணும், இன்ஜெக்ஷன் போட்டே ஆகணும். எல்லா ஆரம்ப சுகாதார நிலையத்திலயுமே இந்த மாதிரி நாய்க்கடிக்கான மருந்து இலவசமா கொடுப்பாங்க, நீங்க செக் பண்ணலாம். இப்ப நான் ஊசி போட்டேன், ஒரு மூணு மாசம் ஆகுது இல்ல ரெண்டு மாசம் ஆகுது, திடீர்னு திரும்ப ஒரு நாய் கடிச்சிருக்கு அப்படின்னா நான் ஆல்ரெடி ஊசி போட்டிருக்கேனே அதனால போகாம இருக்கணும் அப்படின்னா நீங்க யோசிக்க வேண்டாம். திரும்பவும் ஒரு வாட்டி நீங்க என்ன பண்ணணும், டாக்டரை பார்த்து ஊசி போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் இதை நீங்க சொல்லணும், சரியா?
சோ இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக நம்மளுடைய வட்டார போக்குவரத்து அலுவலகத்துல இருக்கிற அலுவலருக்கும் ஆய்வாளருக்கும் கூட வந்திருக்கிற அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னோட நன்றி. உங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு நான் கிளம்புறேன். லாக் பண்ணிக்கலாம். இந்த இடத்த இப்படி லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கை ரொம்ப ஸ்ட்ரைட்டா இருக்கும். கையை என்ன பண்ணக்கூடாது, எக்காரணம் கொண்டும் மடக்க கூடாது. கையை இப்படி நேரா வச்சுட்டு நீங்க அழுத்த ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு இந்த இதயத்தோட சவுண்டு கேக்குதான்னு பாருங்க. இதுதான் இதயத்தோட சவுண்டு. இது மாடல் அப்படிங்கிறதுனால இந்த இதயத்தோட சவுண்ட் உங்களால கேட்க முடியுது. ஆனா ஒரிஜினலா இருக்கிற மனுஷனுக்கு அது கேட்காது. நீங்க ரெண்டரை இன்ச் ஆழம் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்றேன். உங்க ஸ்கூல் பஸ்ல பாத்தீங்கன்னா மேக்சிமம் பதிமூணு வயசுக்கு உள்ள இருக்கிற பசங்க தான் வருவாங்க. அப்படின்னும் போது அந்த மாதிரி யாராவது ஒரு பசங்களுக்கு திடீர்னு மூச்சு வரல, ஹார்ட் பீட் வேலை செய்யல அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஒரு கையால C P R கொடுக்கணும். அழுத்த ஆரம்பிக்கலாம். இதுவே ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேல ஒரு எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிற எல்லா அடல்ட்டுக்குமே ரெண்டு கையை நீங்க என்ன பண்ணணும், நான் முன்னாடி வச்ச மாதிரி சேர்த்து வச்சு பண்ணணும். கை குழந்தை ஒரு